என்னது?
தள்ளி.
நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆ, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மடியாது என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் இனி என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆஹா, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிக்கு, இந்த நாளில் கூட அந்த சங்கீதத்தின் புத்தகத்தில் 18ஆம் அதிகாரத்தில் கடைசி 2 வசனங்களை அந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தர் கடந்த நாட்களில் ஒவ்வொரு வசனமாக நம்மோடு பேசினார்ல, இந்த நாள்லையும் கூட 49ஆம் வசனம் 50ஆம் வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, இது நிமித்தம் கர்த்தாவே ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்துக்கு சங்கீதம் பாடுவேன். எது நிமித்தம்? அதுக்கு முதல் வசனத்தில் பார்த்தோம்னா அவர் நம்ம என்ன செய்தார்? நேற்று பார்த்தோம், என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிச்சார், எனக்கு விரோதமாக எழும்புறவர்களுக்கு மேலாக என்னை உயர்த்தினார், கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவித்தார். அதனால் நான் ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்துக்கு சங்கீதம் பாடுவேன் தாவீது ராஜா துதிக்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ண தாவீதுக்கும் அவர் சந்ததிக்கும் சதா காலம் கிருபை செய்கிறார். தாம் ஏற்படுத்தின ராஜா யாரு? இவர் தான். அந்த ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பு, மகத்தான விடுதலைகளை கொடுத்தாராம். அப்புறம் தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கு, தாவீது ராஜாவுக்கும் கிருபை செய்தார், ராஜாவாகிய தாவீதுக்கும் கிருபை செய்தார், அபிஷேகம் பண்ண தாவீதுக்கும் கிருபை செய்தார். அதுக்கு மட்டும் இல்லை, அவனுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலம் கிருபை செய்கிறார். அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலம் கிருபை செய்கிற தேவனாக அவர் இருக்கிறார். தாவீதுக்கு அருளின் நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையான ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருக்குது. கர்த்தர் தாவீதுக்கு அருளின கிருபைகளை நமக்கும் தர வல்லவராக இருக்கு. ஏன் அப்படின்னா, நாமெல்லாம் தாவீதின் வம்சத்தில் வந்தவர்கள் விசுவாசத்தினால. நான் உண்மையிலே தாவீதின் வம்சம் கிடையாது, ஆனால் விசுவாசத்தினால தாவீதின் வம்சத்தாரா இருக்கிற அப்படின்னால, இயேசு கிறிஸ்து நமக்கு சொந்தக்காரராக இருக்கிற அப்படின்னால நம்ம என்ன செய்யணுமா? துதிக்கணும். அதனால் நமக்கு மகத்தான ரட்சிப்பை அவர் அளிக்கிறேங்காரு. மகத்தான ரட்சிப்புன்னு மகத்தான விடுதலை அளிக்கிறேங்காரு. அப்புறம் நமக்கு மட்டும் இல்லை, நம்முடைய சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறார். கிருபை, கிருபை அப்படின்னாலே தகுதி இல்லாதவனுக்கு காட்டுகிற தயவு. நமக்கு தகுதியே கிடையாது, ஆனால் அவர் நம்மை தயவு பாராட்டி நம்மளை என்ன சார் அவருடைய கண்களுக்கு முன்பாக வைத்து அவருடைய உள்ளங்கையில் வைத்து ஏந்தி சுமந்து தப்புவித்து வழி நடத்துகிறார்களா? எவ்வளோ பெரிய கிருபை! இந்த கிருபையை நாமும் பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தருக்கு அர்ப்பணிப்போம். நிச்சயமாகவே அவர் பெரிய காரியங்களை செய்வார். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ண தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலம் கிருபை செய்கிறாராம். தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும், தாவீதின் சந்ததியை உயர்த்தினார், தாவீதின் சந்ததியை வம்சத்தை ஆளச் செய்தார், நாடுகளை ஆளச் செய்தார். தாவீதின் வம்சத்திற்கு, தாவீதின் சந்ததிகளுக்கு பரலோக ராஜ்யத்தை பங்காக கொடுத்தார். தாவீதின் சந்ததியில தான் இயேசு கிறிஸ்து வந்து பிறந்தார். தாவீதின் சந்ததியை அவர் உயர்த்தி வைத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த கிருபையை தாவீது கொடுத்தார். தாவீது எப்பவுமே துதிச்சுக்கிட்டே பாடிக்கிட்டே சந்தோஷமாக இருப்பான். அதனால தான் கர்த்தருக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். அதனால கூட நம்முடைய வாழ்க்கையிலும் பாருங்கள், அழுதுகிட்டே இருந்ததுன்னா பிள்ளைகளை நம்ம வந்து என்ன செய்யாது, நமக்கு பிடிக்காது. சந்தோஷமாக இருக்கிற பிள்ளைகளை பார்த்தா தான் நம்ம சந்தோஷமாக இருக்கும். அழுதுகிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட ரெண்டு அடி தான் கிடைக்கும். அந்த மாதிரி பிள்ளைகள் வந்து சந்தோஷமாக இருக்கும்போது நமக்கு சந்தோஷம். அதே போல் தான் கர்த்தரும் அழுதுகிட்டே அந்த நேரம் இருக்காமல் அவரை துதித்து பாடும்படியாக நம்மை அழைக்கிறார். பிரச்சனைகள் யாருக்கு தான் இல்லை, பிரச்சனைகள் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் கர்த்தருக்கு பயந்து அவர் நாமத்துக்கு மகிமையாக சாட்சியாக வாழ்ந்து சந்தோஷமாய் வாழும்போது தான் அது அவருக்கு மகிமை கொண்டு வரும். நமக்கு பிரச்சனைகளை நினைச்சு சோர்ந்து போய் கண்ணீர் வடித்து கொண்டு முகத்தை மூணு வச்சுட்டு நம்ம இருக்கிறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏசாயா 58 அதான் சொல்றார், எது உபவாசம் அப்படின்னு சொல்லும்போது உன் முகத்தை வாடலாக வச்சுக்கிடக்கூடாதுன்னு சொல்றாரு. ஆண்டவர் வந்து அப்படி சொல்லும்போது நாமும் அவருடைய வழிகளை பின்பற்றி அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நடக்கிறதுக்கு நம்மை ஆயத்தப்படுத்துவோம். இது நிமித்தம் கர்த்தாவே ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்துக்கு சங்கீதம் பாடுவேன். எனக்கு வந்த எல்லா காரியங்களையும் விடுவித்தீங்களே, விடுதலை கொடுத்தீங்களே, அது நிமித்தம் அதனால் நான் உம்மை துதிப்பேன். அதனால் நான் வந்து என்ன செய்வேன், உம்மை நாமத்துக்கு சங்கீதம் பாடுவேன். அவர் தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பு அளிக்கிறார். ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பு, விடுதலை, மகத்தான பெரிய விடுதலை, அதான் மகத்தான ரட்சிப்பு அளித்து தாம் அபிஷேகம் பண்ண தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதாகாலம், தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதாகாலம் கிருபை செய்கிறாராம். இன்று வரைக்கும் தாவீதுடைய சந்ததியாருக்கு அந்த கிருபை நிலைவரப்பட்டிருக்கு. நாமும் கூட ஆண்டுடைய நாமத்தில் மகிமையாக வரும்போது அவர் வந்து நம்ம என்ன செய்கிறார், தாவீதுக்கு கொடுத்த கிருபைகளை நமக்கும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை நாமே தகுதிப்படுத்திக் கொள்வோமா? அவருடைய பாதத்தில் வருவோம், துதிப்போம். தாவீது கருளின மாக்கிருபை தாசரம் நமக்குமே தந்திடுவார். தாவீது கருளின மாக்கிருபை தாசரம் நமக்குமே தந்திடுவார். எலியாவை போல் இரு மடங்கு, எலியாவை போல் எலிசாவை போல் இரு மடங்கு வல்லமையா நம்மை அபிஷேகிப்பார். நன்றி தகப்பனே, இந்த வேளையில நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணி வைத்த தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலம் கிருபை செய்கிறவரே எமக்கு நன்றி செலுத்துகிறேன். இம்மட்டுமாக நடத்தினீங்க, இன்னும் நடத்த போறீங்க. உம்முடைய கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம்.